ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை கார்த்திகை வெள்ளியில் நிச்சயமாக உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் அருளோடு நிச்சயமாக நல்லதொரு விஷயங்கள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நீ எவ்வளவு நாள் ஆகிறது நல்லதாக தூங்கி. இன்று அந்த நல்லதொரு தூக்கத்தை இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கப் போகிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண் உறங்கு. உனக்காக நான் நல்லதொரு செய்தியை உனக்கு நான் அனுப்புகிறேன் நாளை காலை. அதை படித்துவிட்டு அதை கேட்டுவிட்டு என்மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்து விடாதே. என்மேல் நம்பிக்கை வை. உன் கஷ்டங்களை தீர்க்க இதோ உன் இல்லம் தேடியே நான் ஓடி வருகிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. திறந்த மனதுடன் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். திறந்த மனதுடன் எப்பொழுதும் இரு. ஏனென்றால் உனக்கான வாய்ப்புகள் உன்னை சுற்றியே இருக்கின்றன. நீ விழிப்புடன் மனதை வைத்திருக்கும் போது அந்த வாய்ப்புகள் எப்படி உன்னிடம் வந்து சேரும் என்பதை நான் உனக்கு புரிய வைத்து காட்டுவேன். அது சில நேரங்களில் என் சமிட்சையாகவும் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன் முன்னே வந்து சொல்லிக்கொண்டே இருப்பதாகவும் இருக்கும். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன் காட்சியளித்து அந்த வரத்தை உன் முன் நடத்தி காட்டுவேன், அல்லது உன் கைகளில் உன் கரங்களில் செலுத்துவேன். ஆகவே நீ உன்னை எப்போதும் விழிப்போடு வைத்துக்கொள்ள தயாராக இரு. இது முருகப்பெருமானின் வேண்டுகோள். ஏனென்றால் நீ வாழ வேண்டும். உனக்கு கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெற வேண்டும். அதனால் கொஞ்சம் நிதானம் தோடு இரு, கொஞ்சம் பொறுமையோடு இரு. ஒவ்வொரு செயலுக்கும் உனக்குள் ஒரு அவகாசம் கொடு. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய வேண்டாம். சற்று பொறுமை. எது கிடைத்தாலும் அதை கவனமாக காப்பாற்றிக்கொள். நேர்மையான மற்றும் தூய்மையான வழியை மட்டுமே தேர்ந்தெடு. ஏனென்றால் இது உனக்காக நான் கூறும் இந்த அறிவுரைகளை ஒரு தந்தையின் அருளும் அக்கறையும் ஆகும்.
ஏனென்றால் இது உன் முருகப்பெருமானின் அருள் வாக்கு என் செல்லமே. கவலைப்படாதே. எப்பொழுதும் தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவு செய்துவிடக்கூடாது. தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து வாடுவது கவலையைத்தான் தரும். இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்து ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் நாளைதான். கார்த்திகை வெள்ளியில் நிச்சயமாக உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? அதை நான் கிடைக்காமல் செய்து விடுவேனா? ஏன் நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பது நிதர்சனமான உண்மை என் செல்லமே. கவலைப்படாதே. நான் சொல்வதை கவனமாக கேள். இது உனக்கான பதிவுதான். ஆம் செல்லமே. எனவே யாரையும் தேடியும் எதையும் தேடியும் நீ அலைந்து கொண்டு திரிந்திருக்க வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். நம்பிக்கையோடு மட்டும் இரு. எந்த ஒரு காரியத்திலும் நான் பொறுமையாக இரு என்று சொன்னேன். அதே நேரத்தில் அவசரப்படாமல் இரு என்றுதான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அவசரப்படாதே. நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்கிறாய். அது நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவன் நான் தானே. அப்படி இருக்கும்போது நான் அவை நடக்க வேண்டிய காலத்தில் ஒரு சின்ன சின்ன மாற்றம் செய்துள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் நடந்தால் உனக்கு நல்லது, அந்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். அது நடக்காமல் போகாது, நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் அதை நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. கவலைப்படாமல் நீ உன் முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன் குறிக்கோளை எதிர்த்து நின்று போராடி கொண்டே இரு. எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவுகிறாய். உனக்கு உதவ யாரும் இல்லை என்று வருந்துகிறாய். கலக்கமடைய வேண்டாம் என் செல்லமே. உன் நல்ல மனதை இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தான் அறிவேன். ஏனென்றால் எனக்கு நீ மிகவும் பிடித்த குழந்தை. நான் உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? நீ பயப்படுவது போல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காது. நிச்சயமாக நான் உன்னை சரியான பாதையில்தான் கூட்டிச் சென்று கொண்டிருக்கிறேன். நல்ல பாதையில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை மனதார முதலில் ஏற்றுக்கொள். என் செல்லமே, நீ மற்றவர்களுக்கு உதவுகையில் எனக்கே உதவுகிறாய் என்றுதான் நான் ஏற்றுக்கொள்வேன். நின்னையே பூஜிக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை மிகச் சிறப்பாக இந்த முருகப்பெருமான் வாழ வைப்பது உறுதி என் செல்லமே. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில் பயணிக்கின்றாய் என்பதுதான் அர்த்தம்.
என் வார்த்தைகளும் இந்த முருகப்பெருமானின் கவசமான கந்த சஷ்டி கவசமும் உனக்கான எல்லா வழியையும் போக்கும். கவலைப்படாதே. மனம் இறுகி போய் உட்கார்ந்திருக்கும் சமயத்தில் என் நாமத்தை சொல், அல்லது கந்த சஷ்டி கவசத்தை கவனமாக கேள், முழுவதுமாக ஆனந்தமாக கேள். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும் அது. என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கிறேன். நாளை பொழுது நல்ல பொழுதுதான் உனக்கு. நாளை முதல் உன் பணப்பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். புரிகிறதா? சந்தோஷம்தானே? அதே நேரத்தில் நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்லதொரு உதவிகளும் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தில் அடி எடுத்து வைக்கப் போகிறாய். உனக்கு இந்த முருகன் உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. முடிவே தெரியாமல் நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கின்றேன். முருகன் என்னை வழி நடத்துவார் என்ற ஒற்றை நம்பிக்கையிலேயே நீ உன் உயிரையும் உன் மனதையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? அந்த சரணாகதி தான் உன் வாழ்வின் மிகப்பெரிய பக்தி. உன் அமைதி, உன் பொறுமை, உன் சகிப்புத்தன்மை, உன் விட்டு கொடுத்தல் இவையெல்லாம் எந்த ஒரு தருணத்திலும் வீண் போகாது என் செல்லமே. இதோ நீ என்னிடம் உன்னையே ஒப்படைத்த பிறகு எந்த கிரகமும் உன்னை சோதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் ஆன்மாவை வழி நடத்தி வாழச் செய்வதே இந்த முருகப்பெருமானின் வேலையாகும். நீ என் கையில் இருக்கிறாய். ஆனால் உன் பயணம் இனி திசை தெரியாதது அல்ல, அது என் ஒளியில் செல்லும் பாதை. ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.